சிறுவர் கதைகள். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சிறுமி இருந்தாள். அவள் மிகவும் அன்பான மற்றும் அக்கறையுள்ள பெண். மற்றவர்களுக்கு உதவ விரும்பினாள். ஒருநாள் அவள் காட்டில் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு சிறிய பறவை அதன் கூட்டிலிருந்து விழுந்ததை பார்த்தாள். பறவை மிகவும் பயந்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. சிறுமி அந்த பறவையை எடுத்து மீண்டும் கூட்டில் போட்டாள். பறவை மிகவும் நன்றியுடன் இருந்தது. அது சிறுமிக்கு நன்றி தெரிவிக்க பறந்து சென்றது. மறுநாள் சிறுமி மீண்டும் காட்டுக்குள் நடந்து சென்று கொண்டிருந்தபோது மரத்தில் சிக்கியிருந்த குட்டி அணிலைக் கண்டாள். அணில் மிகவும் பயந்து எப்படி இறங்குவது என்று தெரியவில்லை. சிறுமி மரத்தின் மீது ஏறி அணிலை மீட்டுள்ளார். அணில் மிகவும் நன்றியுடன் இருந்தது. அது சிறுமிக்கு நன்றி தெரிவிக்க ஓடியது. மறுநாள் சிறுமி மீண்டும் காட்டுக்குள் நடந்து கொண்டிருந்தபோது காணாமல் போன ஒரு குட்டி முயலைக் கண்டாள். முயல் மிகவும் பயந்து வீட்டிற்கு எப்படி செல்வது என்று தெரியவில்லை. அந்தச் சிறுமி முயலுக்கு வீட்டிற்குச் செல்லும் வழியை கண்டுபிடிக்க உதவினாள். முயல் மிகவும் நன்றியுணர்வுடன் இருந்தது. அது சிறுமிக்கு நன்றி தெரிவிக்க குதித்தது. சிறுமி தினமும் காட்டில் உள்ள விலங்குகளுக்கு உதவி செய்து வந்தாள். அவள் எப்போதும் அன்பாகவும் அக்கறையுடனும் இருந்தாள். அவள் எப்போதும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுகிறாள். விலங்குகள் அனைத்தும் சிறுமிக்கு மிகவும் நன்றியுள்ளவையாக இருந்தன. மேலும் அவை அனைத்தும் அவளை மிகவும் நேசித்தன.